அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான குழுக்கள் மத்திய மாநில உறவுகளை ஆராய போடப்பட்ட குழுக்கள். சரிங்களா? மத்திய மாநில உறவுகளை பற்றி ஆராய போடப்பட்ட குழுக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏஆர்சி குழு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஏஆர்சி குழு, அதாவது நிர்வாக சீர்திருத்த குழு. நிர்வாக சீர்திருத்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் ஃபஸ்ட்டு நிர்வாக சீர்திருத்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மொரார்ஜி தேசாய் பீரியடில் வந்து போடப்பட்டது. மொரார்ஜி தேசாய் தலைமையில் யார் ஃபஸ்ட்டு தலைமை தாங்கினா? ஃபஸ்ட்டு நிர்வாக சீர்திருத்த குழுக்கு மொரார்ஜி தேசாய் தலைமை தாங்கினாங்க. இதுக்கு அப்புறம் இவருக்கு அப்புறம் பின்னாடி ஹனுமந்தையா அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்கியிருப்பாங்க. முதல் நிர்வாக சீர்திருத்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. முதல்ல தலைவராக இருந்தவர் மொரார்ஜி தேசாய். பின்பு வந்து பார்த்திங்கன்னா ஹனுமந்த ஐயா ஹனுமந்தையா அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா தலைவராக இருந்திருப்பார். இவங்க வந்து அறிக்கையை வந்து பார்த்திங்கன்னா மூன்று வருஷம் கழித்து அறுபத்தி ஒம்போதில் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நமக்கு இதில் வந்து முக்கியமான கொஸ்டின் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நிர்வாக சீர்திருத்த குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு, அதுதான் முக்கியமானது. சரிங்களா? ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஓகே, அடுத்து இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதுக்கும் தலைவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வீரப்ப மொய்லி இருந்திருப்பார். வீரப்ப மொய்லி, பின்பு ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் வந்திருப்பார். ரெண்டாயிரத்தி அஞ்சில் உருவாக்கி ரெண்டாயிரத்தி ஏழில் அறிக்கை சமர்ப்பிச்சிருப்பாங்க. இந்த இரண்டாவது சீர்திருத்த குழு இருக்காங்கல்ல, இரண்டாவது சீர்திருத்த குழு இவங்க நூற்றி அறுபத்தேழு பரிந்துரைகளை பரிஞ்சு பரிந்துரை சொல்லியிருப்பாங்க. எத்தனை பரிந்துரைகள் அப்படின்றதுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம நூற்றி அறுபத்தி ஏழு பரிந்துரைகள். சரிங்களா? ஃபஸ்ட்டு நிர்வாக சீர்திருத்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு ரெண்டாயிரத்தி ஐந்து. ரெண்டையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பரிந்துரை மூணு வருஷம் கழித்து கொடுத்துருப்பாங்க. அறுபத்தி ஒம்போதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிர்வாக சீர்திருத்த குழு, இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழில் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரெண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழுத்தை வரைக்கும் நம்ம நூற்றி அறுபத்தேழு பரிந்துரைகள் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேவா? அதுக்கு அடுத்து மூ மூன்றாவது குழு ராஜா மன்னர் குழு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசனால் நம்ம கலைஞர் இருப்பார்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் நம்ம தமிழக அரசு நம்ம தமிழக அரசினால் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி உருவா அறுபத்தொம்போதில் வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட குழு ராஜா மன்னர் குழு. சரிங்களா?
ஓகே, இப்போ ராஜா மன்னார் குழு அப்படின்னா மூணு பேர், அதில் யார் யார் இருந்தாங்கன்னு பார்த்துக்குங்க. ராஜா மன்னார், லட்சுமண சுவாமி, சந்திர ரெட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் உருவாக்கப்பட்டது. எழுபத்தி ஒன்றில் அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. சரிங்களா? ரெண்டு வருஷம் எடுத்திருக்காங்க. இவங்களும் ரெண்டு வருஷம் எடுத்திருக்காங்க. யார் யார் இந்த ராஜா மன்னர் குழுவில் இருந்ததுன்னு பார்த்துக்குங்க. கலைஞர் உருவாக்கியிருப்பார் இந்த ராஜா மன்னர் குழுவை. இவங்க என்னென்ன பரிந்துரை செஞ்சாங்கன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் இதை வந்து சும்மா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? சரி, ஓகே. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் உருவாக்கப்பட்டதா ராஜா மன்னர், லட்சுமண சுவாமி, சந்திர ரெட்டி, இவங்க மூணு பேர் சேர்ந்து என்னப்பா பரிந்துரை பண்ணாங்க இவங்க? விதி இரநூத்தி ஐம்பத்தாறு, இரநூத்தி எண்பத்தேழு, இரநூத்தி முப்பத்தி ஒம்போதில் ரெண்டு ஆகிய பரிந்துரைகளை நீக்க வேண்டும். இது என்னென்ன பரிந்துரைகள், அந்த இந்த ஆர்டிக்கல் வந்து என்னென்ன சொல்லுதுன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுங்க. விதி இரநூத்தி ஐம்பத்தாறு, இரநூத்தி எண்பத்தி ஏழு, இரநூத்தி முப்பத்தொம்போதில் ரெண்டு ஆகியவற்றை நீக்க பரிந்துரை செய்ய வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விதி முந்நூற்றி ஐம்பத்தாறு இருக்குல்ல, சரிங்களா, அதை கவனமாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, சரிங்களா, தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி நெருக்கடி அதுகெல்லாம் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா நெருக்கடி நிலைகளில் பார்ப்போம். தேசிய, மாநில, நிதி நெருக்கடி. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு ஒரு மாநிலத்தை கலைக்கிறதுக்கான அதிகாரம். முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்தின் படி முந்நூற்றி ஐம்பத்தாறை ஒரு ஆளுநர் ஆட்சி கொண்டு வருவாங்கல்ல, அதுக்கான விதி தான் முந்நூற்றி ஐம்பத்தாறு. இதை கவனமாக பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கலைஞர் பீரியடில். ஓகேவா? ஓகே. அதே மாதிரி இந்திய ஆட்சி பணி உள்ளிட்ட அனைத்து பணியுமே அனைத்து இந்திய பணிகளை அரசியல் அமைப்பிலிருந்து நீக்க வேண்டும். அதாவது ஐஏஎஸ் அப்படின்ற பதவியவே நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ளிட்ட அனைத்து இந்திய பணிகளையுமே நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நடக்குமா? நடக்கவே நடக்காது. அப்படி நீக்கியிருந்தால் என்ன ஆகும்? ஐஏஎஸ் அப்படின்றவங்களே இருந்திருக்க மாட்டாங்க. இவங்க பரிந்துரை தானே சொல்லிட்டு போகிறாங்க. முந்நூற்றம்பத்தாறு கவனமாக பயன்படுத்தணும்னு சொல்கிறது ஒரு நியாயம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சி பணி அப்படின்ற உள்ளிட்ட அனைத்து இந்திய பணிகளையுமே அரசியலமைப்பிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. ஓகே, இதெல்லாம் பரிந்துரையாக மூணு பரிந்துரையாக கொடுத்துருக்காங்க. அப்போதைக்கு அந்த மாநில அரசுக்கு என்ன தேவையோ அந்த பரிந்துரையை இவங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லா படிச்சுக்கோங்க. இந்த பரிந்துரையை கொடுத்துட்டு இந்த பரிந்துரையை சமர்ப்பித்த குழு எது அப்படின்னு கேட்கலாம். மேக்சிமம் நமக்கு வந்து இயர் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? நிர்வாக சீர்திருத்த குழு அறுபத்தாறு, இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு ரெண்டாயிரத்தி அஞ்சு, ராஜா மன்னர் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. சரிங்களா? அதே மாதிரி சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ரொம்ப முக்கியமான ஒன்று சர்க்காரியா குழு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சித் சிங் சர்க்காரியா அப்படிங்கிறவரோட தலைமையில் ஆர்எஸ் சென் சிவராமன் ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கியிருப்பாங்க. மூணு பேர் சேர்ந்து உருவா மூணு பேர்னால சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில். ஆனால் இவங்க அறிக்கை சமர்ப்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில். சரிங்களா? அஞ்சு வருஷம் கழித்து தான் சர்க்காரியா குழு அவங்களோட அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. ரொம்ப லாங்காக எடுத்துக்கிட்டாங்க. மொத்தம் இரநூத்தி நாற்பத்தேழு பரிந்துரைகள். சரிங்களா? மொத்தம் எத்தனை பரிந்துரை கொடுத்துருக்காங்க? இரநூத்தி நாற்பத்தேழு. நூற்றி அறுபத்தேழு பரிந்துரை கொடுத்த குழு எது? இரண்டாவது சீர் நிர்வாக சீர்திருத்த குழு. இங்கே இருக்கு பாருங்க, நூற்றி அறுபத்தேழு பரிந்துரை கொடுத்தது. ஆனால் இங்கே இரநூத்தி நாற்பத்தேழு பரிந்துரையை கொடுத்தது எது? இரநூத்தி நாற்பத்தேழு பரிந்துரை கொடுத்தது சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இவங்க என்னென்ன பரிந்துரை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். விதி இரநூத்தி அறுபத்தி மூணின் படி மாநிலங்களுக்கிடையே குழு உருவாக்க வேண்டும். அதாவது ரெண்டு மாநில மாநிலங்கள் இருக்குது அப்படின்னா அந்த மாநிலங்களுக்கு இடையே வந்து பார்த்திங்கன்னா குழு உருவாக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க சர்க்காரியா குழு. அதே மாதிரி விதி முந்நூற்றி ஐம்பத்த அஞ்சை மாநிலத்தின் அரசியல் அமைப்பு முற்றிலும் சீர்குலைந்தால் மட்டும் பயன்படுத்தணும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் முந்நூற்றி ஐம்பத்தாறை பயன்படுத்தாமல், சின்ன சின்ன கலவரங்கள், உள்நாட்டு சதி அந்த மாதிரி எதுக்கும் பயன்படுத்தாமல் முற்றிலும் சீர்குலைந்தால் மட்டும் பயன்படுத்துங்க முந்நூற்றி ஐம்பத்தாறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இதுதான் இந்த இதை கூட ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்து மும்மொழி கொள்கை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. மூன்று மொழி கொள்கை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆளுநர் பதவியை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்ற கருத்தை நிராகரிச்சிருப்பாங்க. ஆளுநர் பதவியை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கருத்தை நிராகரிக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து இவங்க தான். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியா குழு, சர்க்காரியா குழுவோட பரிந்துரை. அடுத்து வேங்கடசலையா, வேங்கடசலையா குழு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு, எல்லாமே ரெண்டு ரெண்டு வருஷம். அதிகமாக இருக்க வருஷத்தை தெரிஞ்சுக்கோங்க. வேங்கடசலையா குழு இந்திய அரசியலமைப்பு மதிப்பாய்வு தேசிய குழு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. மதிப்பாய்வு தேசிய குழு, இந்திய அரசியலமைப்பு மதிப்பாய்வு தேசிய குழு. வேங்கடசலையா குழு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா இந்திய அரசியலமைப்பு மதிப்பாய்வு தேசிய குழு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இது எதுக்காக? மத்திய மாநில உருவ உறவுகளில், எந்த உறவுகளில், நிர்வாக உறவுகளில் சில மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது. மத்திய மாநில நிர்வாக உறவுகளில் சில மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும். அந்த வார்த்தைகள்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ எந்தெந்த குழு பார்த்துருக்கோம்? நிர்வாக சீர்திருத்த குழு, இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு, ராஜா மன்னர் குழு, சர்க்காரியா குழு, வேங்கடச்சலையா குழு. ஐந்து குழுக்கள் பார்த்துருக்கோமா? அஞ்சுக்குமே இயர் நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி பரிந்துரைகளை நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஓகேவா? அதே மாதிரி இந்த சர்க்காரியா குழுவில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பரிந்துரை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. இதை அப்படியே வந்து ஒரு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணிவிட்டு அப்படியே மெமரியில் ஏற்றுங்க. ஏன்னா குழுக்கள்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று, அதனால் வந்து மெமரியில் ஏற்றிருங்க. ஓகே, அடுத்த குழுக்கு போகலாமா? அடுத்த குழு பூஞ்சி குழு. என்னது? பூஞ்சி குழு. இதெல்லாம் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. பூஞ்சி குழுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அறிக்கை வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்வதைப் போல ஆளுநரையும் பதவி நீக்கம் செய்யணும். நீங்கள் இங்கே ஒரு மாதிரியும் அங்கே ஒரு மாதிரி பின்பற்றாதீங்க. குடியரசுத் தலைவரை எப்படி பதவி நீக்கம் செய்கிறீங்களோ அது மாதிரி ஆளுநரையும் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு வற்புறுத்தின குழு பூஞ்சி குழு. பூஞ்சி குழு பூஞ்சி குழு ரெண்டாயிரத்தி ஏழு எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. பூஞ்சி குழு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு. ஓகே, ஒரு மாநில கிளர்ச்சியில் பாதிக்க, அதாவது இந்த இயர் நாள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க பூஞ்சி குழுவை. அதே மாதிரி ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ பூஞ்சி குழுவில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாநிலத்தில் கிளர்ச்சியால் பாதிக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்த வேண்டும். அந்த மாநிலம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தாதீங்க. ஒரு பகுதியில் வந்து ஒரு சின்ன பகுதியில், இந்த சின்ன பகுதியில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிளர்ச்சி ஏற்பட்டுச்சுன்னா அந்த பகுதியில் மட்டும் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துங்க. அதுக்கு எதுக்கு எல்லா மாநிலம் ஃபுல்லாக நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதன்படி இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவங்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து இதன்படி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தாறில் சில மாற்றங்கள் செய்யணும். மாற்றங்கள் செஞ்சு எந்த இடத்துல கிளர்ச்சி நடக்குதோ அந்த பகுதி மட்டும் குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வாங்க, எல்லா பகுதிக்கும் கொண்டு வராதீங்க அப்படின்னு வந்து பூஞ்சி குழு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ தேர்தல் தொடர்பான சில குழுக்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து இயர் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. தினேஷ் கோஸ்வாமி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஒரு நிமிஷம் இருங்க, ஜூம் பண்ணிக்கலாம். தினேஷ் கோஸ்வாமி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அப்படியே இயரை மட்டும் படிச்சுக்கோங்க. தார்குந்த் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ஓரா குழு ஓரா குழு தொண்ணூற்றி மூன்று. ஓட்ரா, சரிங்களா? ஓர்ரா குழு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சும்மா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். என்ன குழு? ஓரா குழு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இந்திரஜித் குப்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. டங்கா குழு ரெண்டாயிரத்தி பத்து. டங்கா குழு ரெண்டாயிரத்தி பத்து. அப்படியே தேர்தல் தொடர்பான குழுக்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே அப்படியே சும்மா மெமரி பண்ணிக்கோங்க.
ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எந்த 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 வருஷத்தில் எந்த குழு ஏற்படுத்தப்பட்டது, தேர்தல் தொடர்பான குழுக்களுடன் பொருந்தாத குழு எது, அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. எழுதி வச்சு இதை அப்படியே மன மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே. இந்திரஜித் குப்தா குழு தொண்ணூற்றி எட்டு, தினேஷ் கோஸ்வாமி குழு தொண்ணூறு, இந்திய சட்ட ஆணையத்தின் அறிக்கை தொண்ணூற்றி ஒம்பது. ஓகே. அதுக்கு அடுத்து தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். சரிங்களா? காக்கா, இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின், காக்கா கலேல்கர், அதாவது முதல் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் வந்து ஆணையம் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அது வந்து என் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஏற்படுத்தப்பட்டது. டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் இது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. முதல் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, அதுக்கு பேருக்கு வந்து காக்கா கலேல்கர் குழு. ரெண்டாவது தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்பது பிபி மண்டல் குழு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். சரிங்களா? பிபி மண்டல் குழு, மண்டல் குழு அப்படிங்கிறது இதுவும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை பற்றி ரெண்டு கொஸ்டினுமே கேட்டிருக்காங்க. இப்போ பிபி மண்டல் குழு இருக்காங்கல்ல, இவங்களோட பரிந்துரையின் பேரில் தான் இப்போ ஓபிசிக்கு இருபத்தேழு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர்றாங்க. சரிங்களா? இப்போ அந்த அவங்க வந்து அறிக்கை எழுபத்தி ஒம்போதில் தான் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. எதை? மண்டல் ஆணையம், பிபி மண்டல் ஆணையம். ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து கொண்டு வந்தானா விபி சிங். சரிங்களா? விபி சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் இதை வந்து செயல்படுத்தியிருப்பாங்க. ஓபிசிக்கு இருபத்தேழு பர்சன்டேஜ் அப்படின்னு பரிந்துரைத்தது பிபி மண்டல் குழு. பிபி மண்டல் இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் குழு, ஓல்டு கொஸ்டின், ரெண்டுமே ஓல்டு கொஸ்டின். பரிந்துரைத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு பர்சன்டேஜ். எவ்வளோ பர்சன்டேஜ்? இருபத்தேழு பர்சன்டேஜ். ஓகே. அதுக்கடுத்து தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் சட்டநாதன் ஆணையம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது. அறிக்கை சப்மிட் பண்ணது மேக்சிமம் ரெண்டு வருஷம், அவ்வளோதான். சரிங்களா? அம்பா சங்கர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தி மூணு வரைக்கும், எண்பத்தி மூணுனா ரெண்டு வருஷம், எண்பத்தஞ்சு. சரிங்களா? மெயினாக எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் தொடர்பான சீர்திருத்த குழுக்களையும் எழுதி வச்சுக்கோங்க. தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் இருக்குல்ல, இதையும் எழுதி வச்சு அப்படியே படிச்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த குழுக்கள்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த அடுத்த வீடியோவில் அடுத்து பார்க்கலாம்.